வெற்றிகளை குவிக்கும் முருகன் மந்திரம். இன்றைய காலத்தில் பலரது பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தெய்வமாக முருகப்பெருமான் திகழ்கிறார். முருகப்பெருமானை நினைத்து பலரும் பலவிதமான வேண்டுதல்களை முன்வைத்து விரதமிருந்து வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமானை நினைத்து நாம் பலவிதமான வழிபாட்டு முறைகளை மேற்கொள்கிறோம். செவ்வாய்க்கிழமை வழிபாடு, கிருத்திகை வழிபாடு, சஷ்டி வழிபாடு என்று கூறிக்கொண்டு செல்லலாம். இதில் அனுதினமும் வழிபாடு செய்யும் முறையும் இருக்கிறது. நமக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது வழிபாடு செய்து அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடும் வழிமுறையும் இருக்கிறது. எப்படிப்பட்ட வழிமுறையாக இருந்தாலும் முருகனை முழுமனதோடு நம்பி வழிபாடு செய்தால் அந்த வழிபாட்டிற்குரிய பலனை நம்மால் நிச்சயம் பெற முடியும். அந்த வகையில் இன்றைய தினம் நாம் முருகனின் மந்திர வழிபாட்டை பற்றி நான் பார்க்கப் போகிறோம். இந்த மந்திர வழிபாட்டை எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ஏதாவது ஒரு செயலை செய்யப் போகிறோம். அந்த செயலில் எந்தவித தடைகளும் வரக்கூடாது. அந்த செயலில் வெற்றிகள் உண்டாக வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த செயலை செய்ய ஆரம்பிப்பதற்கு முன்பாக இருந்தே இந்த மந்திரத்தை மனதிற்குள் கூறிக்கொண்டே இருந்தோம் என்றால் கண்டிப்பான முறையில் முருகனின் அருளால் அந்த செயலில் வெற்றிகள் உண்டாக்கும் என்பது உறுதி. இந்த மந்திர வழிபாட்டை இந்த இடத்தில்தான் கூற வேண்டும், இந்த இடத்தில் கூறக்கூடாது என்ற எந்த நிபந்தனையும் கிடையாது. இவ்வளவு நேரம் இத்தனை முறைதான் கூற வேண்டும் என்ற நிபந்தனையும் கிடையாது. எங்கு நமக்கு முருகனின் அருள் வேண்டும் என்று நினைக்கிறோமோ அங்கு இந்த மந்திரத்தை நாம் கூறலாம். முழுமனதோடு முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை நாம் கூறினோம் என்றால் முருகனின் அருளால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் தவிடுபொடி ஆகும் என்று கூறப்படுகிறது. மந்திரம் என்னவென்றால் ஓம் I'm some சரவணபவாய நமக. எளிமையான இந்த மந்திரத்தை நம்முடைய மனதிற்குள் முருகப்பெருமானை நினைத்து கூறிக்கொண்டே இருக்கும் பொழுது முருகனின் அருளால் எதை நினைத்து கூறுகிறோமோ அது நடக்கும்.